அன்பர்களே, உங்கள் எல்லோருக்கும் கோவை எஸ்கேபிசி டாடலிலிருந்து பேராசிரியர் கந்தசாமியின் காலை வணக்கங்கள், பாராட்டுக்கள். நாம் அபிராமி அந்தாதி பதிவில் கிட்டத்தட்ட ஒரு கால் பகுதியை இப்போது நாம் நிறைவு செய்யப் போகிறோம். ஆம், இது இருபத்தைந்தாவது பாடல் பதிவு. இதற்கு அப்பாற்பட்டு நாம் விருச்சிக ராசிக்கென்று மூன்று பாடல்களை பதிவிட்டிருக்கிறோம். விருச்சிகம் மற்றும் கும்பராசிக்கான பதி பரிகார பாடல்களாக பாடல் நண்பர் எண் நாற்பது, ஐம்பத்தொன்பது, எழுபத்தைந்து ஆகியவற்றையும் நாம் பதிவிட்டிருக்கிறோம். ஆகவே காப்பி செய்யுளோடு சேர்த்து இது இருபத்தி ஆறாவது பாடல். இவ்வளவு தூரம் இந்த பாடல்களை பார்த்து பாராட்டி சப்ஸ்கிரைப் செய்து பார்த்து வருகின்ற உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு இந்த இருபத்தைந்தாவது பாடலை நாம் பார்க்கலாம். நினைத்த காரியங்களெல்லாம் நிறைவேறும் இந்த பாடலை நாம் பாடி பணிந்தால் என்று பெரியவர்களின் வாக்கு. கடந்த பாடல் உன் பத்மபாதம் பணிந்த பின்னே என்று அபிராமி பட்டர் முடித்தார். ஆகவே இந்த பாடல் பின்னே என்று ஆரம்பிக்கிறது. அன்னை அபிராமியினுடைய அடியார்களின் திருக்கூட்டத்திலே சேர்ந்து தானும் அந்த அவர்களின் அடியாராக மாறி தவங்கள் மேற்கொண்டதாக அபிராமி பட்டர் சொல்லுகிறார். வாருங்கள், பாடலை பார்க்கலாம். பின்னே திரிந்து உன் அடியாரை பேணி பிறப்பறுக்க முன்னே தவங்கள் முயன்று கொண்டேன். முதன் மூவர்க்கும் அன்னே உலகுக்கு அபிராமி எனும் மருந்தே என்னே இனி உன்னையான் மறவாமல் நின்று ஏத்துவேனே என்று அபிராமி பட்டர் பாடி பரவசப்படுகிறார். வழக்கம் போல் இந்த பாடலை நாம் நமக்கு தெரிந்த ராகத்தில் பாடி மகிழலாம். பின்னே திரிந்து உனடியாரை பேணி பிறப்பறுக்க முன்னே தவங்கள் முயன்று கொண்டேன். முதன் மூவர்க்கும் அன்னே உலகுக்கு அபிராமி எனும் அருமருந்தே என்னே இனி உன்னை யான் மறவாமல் நின்று ஏத்துவேனே என்று அபிராமி பட்டர் பாடி முடிக்கிறார். ஆகவே அடியார்களின் திருக்கூட்டத்தை சேர்ந்து பின்னே திரிந்து என்றால் உன் திருவடியார்களின் திருக்கூட்டத்தின் பின்னே நானும் அலைந்து திரிந்து அடியாரை பேணி, அந்த அடியார்களையெல்லாம் பேணி உபசரித்து பிறப்பறுக்க மீண்டும் இப்பூமியில் பிறவாத பெரும்பேற்றையடைய முன்னே தவங்கள் முயன்று கொண்டேன். முற்பிறவிகளிலே பல்வேறு தவங்களை மேற்கொண்டு அவற்றினுடைய புண்ணியங்களையும் தவ வலிமைகளையும் நான் மேற்கொண்டேன். முதல் மூவருக்கும் முதற்கடவுளாகிய தலைமை பெற்ற மும்மூர்த்திகளுக்கும் அன்னே தாயே, அதாவது மூன்று மூர்த்திகளையும் ஆதிபராசக்தியாக இருந்து படைத்தவள் என்பதால் அவளுக்கு அவளை தாயே என்று அபிராமி பட்டர் குறிப்பிடுகிறார். உலகுக்கு அபிராமி, உலகத்து உயிர்களின் பிறவிப்பணிகளையெல்லாம் தீர்ப்பதற்கான அருமருந்தே. கடந்த பாடலிலே வந்து பிணியே பிணிக்கு மருந்தே என்று பொதுவாகச் சொன்னார். இன்று உலகத்து உயிர்களிலெல்லாம் பிறவிப்பிணியறுக்க அபிராமி எனும் திருநாமங்கொண்டு அரிய மருந்தானவளே என்று குறிப்பிடுகிறார். என்னே இனி என்னை எனக்கு இனி என்ன குறை உள்ளது? இனி உன் திருவடிகளை நான் மறக்காமல் நிலை பெற்று நாள்தோறும் தொழுது ஏத்துவேனே, நின்று ஏத்துவேனே என்று அதற்கு பொருள். வாருங்கள், நாம் அதனுடைய பொழிப்புரையை பார்த்து விடலாம். இந்த பாடலுடைய பொழிப்புரையை ஏற்கனவே நாம் கண்ட அரும்பொருவ பதவுரையினுடைய அடிப்படையிலே, அன்னையே உன் திருவடியார்களின் கூட்டத்தின் பின்னே நானும் அலைந்து அடி அவர்களையெல்லாம் உபசரித்து, உன் அடியார்களையெல்லாம் உபசரித்து மீண்டும் இப்பூமியில் பிறவாத பெரும்பேற்றை அடைய முற்பிறவிகளிலேயே தவங்கள் பல மேற்கொண்டு அவற்றால் பயனடைந்து வந்தேன்.
இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருக்கும். சப்ஸ்கிரைப் செய்து அன்னை அபிராமியின் அருள் பெற வேண்டுகிறோம். நன்றி.
முதற்கடவுள்கள் என்ற தலைமை பெற்ற மூர்த்திகள் மூவருக்கும் தாயாயிருப்பவளே, உலகத்து உயிர்களின் பிறவி பணி நீ பிணியை நீக்க, பிறவிப்பணி நீங்க அபிராமி எனும் திருநாமம் கொண்டு அரிய மருந்தானவளே, இனி இங்கு என்ன குறை உள்ளது? நான் உன் திருவடிகளை மறவாமல் நாள்தோறும் நிலை பெற்று தொழுது வணங்குவேனே என்று அபிராமி பட்டர் உள்ளம் முருக பாடி முடிக்கிறார். மும்முதற்கும் வித்தே பிணிக்கு மருந்தே என்று கிவாஜா அவர்கள் வந்து இதற்கு உரை எழுதுகிறார். உலகில் வாழ்கின்ற ஜீவர்களுக்கு தன் நன்மை உண்டாக வேண்டும் என்ற கருணையினால் திரு ராஜராஜேஸ்வரி அன்பர் கண்டு தரிசிக்கும் பேரழவியாக அபிராமியாக நின்று காட்சி தருகிறாள். அருமருந்தே என்பதற்கு அரிய அமுதமே என்றும் பொருள் கொள்ளலாம். அமுதம் சாவாமையை தருவது. தன்னை நம்பி பணிந்த அடியார்களுக்கு மரணமில்லா பெருவாழ்வை தருபவளாதலின் அவள் அமுதமாக இருக்கிறாள் என்பது கிவாஜாயின் சிறப்பு குறிப்புரை. ஆகவே மீண்டும் நாம் இந்த பாடலை பாடி பணிந்து இந்த பதிவை நிறைவு செய்யலாம். பின்னே திரிந்து உன்னடியாரைப் பேணி பிறப்பறுக்க முன்னே தவங்கள் முயன்று கொண்டேன் முதல் மூவருக்கும் அன்னே உலகுக்கு அபிராமி எனும் அருமருந்தே என்னே இனி உன்னை யான் மறவாமல் நின்றேத்துவேனே. ஆகவே இந்த பதிவிற்கான பாடலை தயாரிப்பதற்குதவிய இந்த இரண்டு மூல நூல்களுக்கும் பதிப்பித்தவர்களுக்கும் உரை எழுதிய மூத்த தமிழறிஞர் ஜிகிவாஜா அவர்களுக்கும் நன்றி பாராட்டி வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ந்து நம்முடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து பார்த்து வாருங்கள். கிட்டத்தட்ட நாம் கால்வாசி அபிராமி அந்தாதியை நாம் முடித்துவிட்டோம். அடுத்த பாடலாக இருபத்தி ஆறாவது பாடலாக நாம் பார்க்க போவது மாலை பூண்ட மலர் என்று கீவாஜாவால் தலைப்பிடப்பட்ட பாடல். இந்த பாடலை நாம் பாடி பாடுவதால் நமக்குடைய சொல்வாக்கும் செல்வாக்கும் பெருகும் என்று பெரியோர்களால் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஆகவே நானும் ஆவலோடு காத்திருக்கிறேன். நீங்களும் இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து இந்த சேனலை ஆதரித்து வாருங்கள். அன்னை அபிராமியின் அருள் பெற்று வாழ்வோம். நன்றிகள், வணக்கம்.